U P S C கேள்வித்தாள் கிழித்தெறியும் போராட்டம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்தினர். இந்தியா முழுவதும் நடைபெற்ற சிவில் சர்வீஸ் முதல்நிலை தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வியில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் என்ற கேள்விக்கு பதிலாக நான்கு பெயர்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பெரியார் ராமசாமி நாயக்கர், டாக்டர் அம்பேத்கர் போன்ற பெயர்களை கொடுத்துவிட்டு அதில் சரியாக எழுதுமாறு கேட்கிறார்கள். வாழ்நாள் முழுதும் ஜாதி ஒழிப்புக்காக பாடுபட்ட பெரியார் பெயருக்கு பின்னால் நாயக்கர் என்று உள்நோக்கத்துடன் குறிப்பிடப்பட்டு பெரியாரை சிறுமைப்படுத்துகிறார்கள். பெரியார் ஜாதி உணர்வாளர் போல சித்தரிக்கப்படுகிறது. பெரியார் பெயரை ஜாதி அடையாளத்துடன் வெளியிடப்பட்டதை கண்டித்து தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் மண்டல பொறுப்பாளர் சீர்காழி செல்வம், கழக பிரச்சார செயலாளர் சீனி, விடுதலை அரசு ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி U P S C வினாத்தாளை கிழித்தெறியும் போராட்டம் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் மாநகர தலைவர் வின்சென்ட் தலைமையில் நடைபெற்றது. இதில் மக்கள் கலை இலக்கிய கழகம் மாநில செயற்குழு உறுப்பினர் லதா, திருச்சி மாவட்ட செயலாளர் ஜீவா, குடிமக்கள் உரிமைகள் பொதுமன்றம் வழக்கறிஞர் கமுர்தீன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் மாவட்ட மேற்கு செயலாளர் புல்லட் லாரன்ஸ், தெற்கு மாவட்ட செயலாளர் சக்தி, ஆற்றல் அரசு, திருவெறும்பூர் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை குணா, வழக்கறிஞர் அணி பழனியப்பன், திருவெறும்பூர் தீனா மாணவரணி அமைப்பாளர் ஜெயக்குமார், ரெட் பிளாக் கட்சி ஏ சி ராமலிங்கம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சாதி ஒழிப்புக்கு பெரியாரு, சாதி ஒழிப்புக்கு அம்பேத்கர் ஒருபோதும் மறக்க முடியாது. உங்கள் கனவு பொய்க்கட்டும், உங்கள் கனவு பொய்க்கட்டும்.
உங்கள் கனவு பொய்க்கட்டும்.
பெரியார் அம்பேத்கர் வாழ்க்கையில்
பெரியார் அம்பேத்கர் வாழ்க்கையில்
கண்ட கனவை நினைவாக்குவோம்.
கண்ட கனவை நினைவாக்குவோம்.
சாதி இல்லா தமிழகத்தை
சாதி இல்லா தமிழகத்தை
உருவா டாக்டர் அண்ணல் அம்பேத்கர்.